எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று பிப்ரவரி 22, 2024, மாசி மாதம் 10ஆம் நாள், கிழமை வியாழக்கிழமை. இந்திரன் மற்றும் விஷ்ணு. இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம். நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:30 முதல் 1:30 வரை. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. எமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. இன்று சுபமுகூர்த்த நாள். இன்று தென்னை மா பலா வைக்க நல்ல நாள். திதி அதித்தி பிறை வளர்பிறை. ராசி பலன் மேஷம் செலவு, ரிஷபம் இன்பம், மிதுனம் நட்பு, கடகம் நலம், சிம்மம் ஜெயம், கன்னி களிப்பு, துலாம் பரிசு, விருச்சிகம் செலவு, தனுசு கவலை, மகரம் உயர்வு, கும்பம் பிரீதி அன்பு மகிழ்ச்சி, மீனம் முயற்சி. மருத்துவக் குறிப்பு: பாகற்காய் வற்றல் வறுத்து உண்டு வர காமாலை, கல்லீரல் குறைபாடு நீங்கும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: தன்னம்பிக்கை இழந்தவன் எல்லாமே இழந்து விடுவான்.